ஆனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றதே முதல்ல பார்ப்போம் ஒரு ஷார்ட் ஹிண்ட்டாக பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது சோபகரத்து வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம் இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர் இந்த வருஷத்தில் பார்த்த செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார் தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது சஷ்டி விரதமும் மன்னிக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது இந்த மாதம் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தின் கோள்சாரம் என்ன இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேத்து பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு சனி மற்றும் கேத்துவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பயிற்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம் இந்த வருஷம் பார்த்த ஒரே ஒரு பயிற்சி அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை சனி பகவான் வக்ரகதி அடையிறார் அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம் ஆறாம் மாதம் ஜூன் மாதத்துலேருந்து பதினொன்றாம் மாதம் வரலும் இருக்கிற அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலேருந்து வக்கரகதி நிவர்த்தி ஆகிடுறார் குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார் அவர் வந்து மிருகசிரிஷம் மூணாம் பாதத்திலேருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார் அதாவது ரிஷபத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷவ குரு பகவான் நல்லபடியாக போகிறார் இந்த வருஷம் பார்த்தாலே பார்த்தாலேனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது செவ்வாய்க்கு உண்டான காலகட்டங்கள் அத்தனையுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏன்னா சுக்கரனும் உச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதுவும் வந்து மீனராசியில் இருக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையும் பார்த்த எல்லா வித முயற்சிகளிலையும் வெற்றி பெறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டங்கள் கடுமையாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போற தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும் ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் போகிறது நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல விளை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும் விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தண்ணீர் பிரச்சினை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைம்மில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்த இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ரிஷவத்தில் போய் இருக்கிறது அந்தளவு விசேஷம் கிடையாது அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிண்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள் சில தேவையற்ற விஷயங்கள் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாக இந்த வருஷம் பார்த்தேன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும் இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல் மண் ஜல்லி இதெல்லாம் வந்து விளையாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு என்னுடைய உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேனால் உங்களுடைய நேமை சொல்லஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்களா என்னுடைய கட்டணம் என்னென்றதை தெரிவிக்கிறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து லக்னம் என்னன்றதையும் பார்த்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா என்ன எளியாரம் என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் இந்த வருஷம் பார்த்தேன்னா குரோதி வருஷத்தில் ராசியின் அதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம் இருக்கக்கூடிய காலகட்டம் ராகுவோட சம்பந்தம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி நிச்சயம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் புதிய ப்ராஜெக்ட்ஸ் சைன் பண்ணக்கூடிய அதாவது கலைத்துறையில் இருக்கிறவா ப்ராஜெக்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இந்த துளாராசியில் இருக்கிற வாழ்க்கை பார்த்த அதுவும் வந்து வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸ் நல்லபடியாக இருக்கக்கூடிய சிஜி அதாவது கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணுறவர்களுக்கு புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பால் பதனிடக்கூடிய பால் பதனிடக்கூடிய இது தொழிலில் இருக்கிறவங்க பாலிலிருந்து வரக்கூடிய பை ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய பன்னீர் கீ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அந்த தொழிலில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் கிடைக்கும் இந்த வருஷம் பார்த்தேன்னா இந்த நூலாடைகள் பின்னலாடைகள் அது தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவர்களுக்கு இந்த துளா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பொதுவாகவே இந்த வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது சனி பகவான் இவர்களுடைய பயிற்சிகள் மூமெண்ட்ஸை வச்சு தான் வந்து இந்த வருஷத்தினுடைய பலன்கள் சொல்லும் உங்களுக்கு வந்து சனி பகவான் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது புதிய பதவி அந்தஸ்து கௌரவம் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மிகப்பெரிய யோகர் அதனால் அஞ்சாம் இடத்துல வந்து அவர் ஆட்சி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதும் அஞ்சாம் இடத்துல வந்து திரிகோ அதாவது திரிகோணத்தில் போய் இருந்து அவர் வந்து கும்பத்திலேயே வந்து திரிகோணம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதன் மூலியமாக பார்த்து குழந்தை குழந்தைப் பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் புதுசாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எந்த ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய அதாவது வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தில் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுப்பான் பேட் போட்டி தேர்வுகளில் இருந்து எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வருஷம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைந்தாலும் உங்களுடைய ராசியின் பன்னெண்டாம் இடத்தையும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கோ வந்து குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போய்ட்டு வருவீங்க சொந்த ஊர் கோவிலில் அதாவது இந்த முனீஸ்வரன் இந்த மாதிரி யார் காவல் தெய்வங்களுக்கும் சரி அது தவிர உங்களுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த பத்ரகாழி அந்த மாதிரியான கால பைரவர்கள் அவர் அந்த மாதிரியான கடவுளுக்கு வந்து படையல்கள்லாம் போடக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது இதே தவிர வந்து இந்த சொந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த பாடல் எழுதுகிறவங்க அதாவது இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க பாடல் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா சனி பகவான் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று மூல திருகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு அது தவிர ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு நீ வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த உங்களுடைய ராசியில் பார்த்த இல்லையானால் இந்த பின்னலாடை பின்றவங்க அதை தவிர பால் பதவிடுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் லைட்டு லைட் ஃபுளோரசன்ட் லைட்டு அதை தவிர வந்து இந்த இது அந்த வைரம் விற்கிறவங்க நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள் டாப் சர்ஜன்ஸ் ஃபேஷியோ ஃபேஷியோமாஸ்குலரி சர்ஜன்னு சொல்லக்கூடிய முக பாவனை முகத்தில் அடிபட்டதுனால் அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய டாக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும் இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு யோகி அந்த மாதிரியான உங்களுடைய துற துறவுரம் ஏற்ற ஒரு இல்லைன்னா யோகி இந்த மாதிரியான ஆசிரமத்துக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையுது இந்த வருஷத்தில் பார்த்த வக்கரகதி பெற்ற சனி பகவான் ஆறாம் மாதத்துலேருந்து பதினொன்றாம் மாதம் அஞ்சாம் இடத்துலேயே இருக்கு அதனால் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப் இல்லை இந்த வருஷம் மொத்தமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது இது நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் தாயாருக்கு வந்து அவசியமாக பால் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டு வாங்கும் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர வீட்டில் வந்து பால் பாயசம் பண்ணி சாப்பிடுவோம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொச்சை பயிர் தானமாக கொடுங்க வெள்ளை ஆடை வந்து தானமாக கொடுங்கள் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் லோகா சமஸ்தாசுனோபவன் தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்